கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். எசாயா அதிகாரம் 49 வசனம் 15. நான் உன்னை மறப்பதில்லை. இது இஸ்ரவேல் ஜனத்தை குறித்து சொன்ன ஆசீர்வாதமான தீர்க்க தரிசன வார்த்தைகள். அந்த ஜனங்கள் நாங்கள் மறக்கப்பட்டு விட்டோம், கர்த்தர் எங்களை கைவிட்டார் என்று கதறின காலங்கள் உண்டு. அடிமைத்தனமாக எகிப்தில் இருந்தபோது கதறியது உண்டு. ஆனால் கர்த்தர் மோசேவை அழைத்து அவருடைய வேதனைகளை அறிந்திருக்கிறேன், கூக்குரலை கேட்டேன், அவர்களை நான் மறப்பதில்லை. அதே மாதிரி தாங்க இந்த நேரத்தில் யாரெல்லாம் கர்த்தர் கைவிட்டாரோ, என்னை மறந்துட்டாரோ என்று யாராவது நீங்கள் நினைக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன். யார் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன், உன்னை கரம் பிடித்து நடத்துவேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.